டிரம்ப் தான் எங்களிடம் கெஞ்சினார், ஈரான் இஸ்ரேல் சண்டை நிறுத்தத்திற்கு முதலில் அழைத்தது யார்? இஸ்ரேலும் ஈரானும் முழுமையாக சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஈரானும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தன்னிடம் வந்து சமாதானம் வேண்டி நின்றதாக அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் ஈரான் அரசு தொலைக்காட்சியோ சண்டை நிறுத்துவதற்காக ட்ரம்ப் தங்களிடம் கெஞ்சியதாகவும் கூறியுள்ளது. எந்த ஒரு சண்டை நிறுத்தம் அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து எந்த ஒப்பந்தமும் இல்லை என்று கூறியுள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ், மேலும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் எங்களுக்கு பதிலடி கொடுக்கும் திட்டம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சண்டை நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளதா என்பது இஸ்ரேலும் ஈரானும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. மேலும் மத்திய கிழக்கில் என்ன நடக்கிறது என்கின்ற கேள்வியும் சண்டை நிறுத்தத்திற்கு முதலில் அழைத்தது யார் என்ற கேள்வியும் தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகிறது. சண்டை நிறுத்தத்திற்கு முதலில் அழைத்தது யார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேலும் ஈரானும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தன்னிடம் வந்து சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று கூறியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அந்த கட்டத்தில் அதற்கான நேரம் இது என்று எனக்கு தெரியும் என்று அவர் தன்னுடைய ட்ரூத் சமூக வலைதள பக்கத்திலும் குறிப்பிட்டுள்ளார். முன்பே அறிவித்த சண்டை நிறுத்தத்தை பற்றி குறிப்பிட்டுள்ள அவர், உலகமும் மத்திய கிழக்கு நாடுகளும் உண்மையான வெற்றியாளர்கள், இரு நாடுகளும் தங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அன்பு, அமைதி மற்றும் செழிப்பை காணும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரானும் இஸ்ரேலும் சண்டை நிறுத்தத்தை பகிரங்கமாக இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் தாங்களும் சண்டையை நிறுத்துவோம் என்று ஈரான் சமாதானம் செய்தது. இரு நாடுகளும் பெறுவதற்கு நிறைய இருக்கிறது, ஆனால் நீதி மற்றும் உண்மையின் பாதையில் இருந்து விலகி சென்றால் இழைய நிறைய இருக்கிறது என்றும் இஸ்ரேல் மற்றும் ஈரானின் எதிர்காலம் வரம்பற்றது மற்றும் பெரிய வாக்குறுதிகளால் நிரம்பியுள்ளது, கடவுள் உங்கள் இருவரையும் ஆசீர்வதிப்பதாக என்றும் ட்ரம்ப் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமல்லாது ஈரான் அரசு தொலைக்காட்சி செய்தி சேனலான ஐஆர்ஐஎன்என் சண்டை நிறுத்தம் குறித்து செய்திகள் வெளியிட்டுள்ளது. கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தின் மீதான வெற்றிகரமான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் மீது சண்டை நிறுத்தம் திணிக்கப்பட்டிருப்பதாகவும் ஈரானின் தாக்குதலை தொடர்ந்து ட்ரம்ப் சண்டை நிறுத்தத்துக்காக கெஞ்சினார் என்றும் அரசு தொலைக்காட்சி ஒன்று செய்தி அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது குறிப்பிட்ட அறிக்கையை தொகுப்பாளர் சத்தமாக வாசித்தார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஐஆர்ஜிசி மற்றும் இராணுவத்தை இந்த அறிக்கை பாராட்டியதுடன் ஈரானியர்களுடைய எதிர்ப்பையும் பாராட்டியது. முன்னதாக இஸ்ரேலும் ஈரானும் முழுமையாக சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இப்போதிலிருந்து சுமார் ஆறு மணி நேரத்தில் சண்டை நிறுத்தம் தொடங்கும் என்றும் அவர் தன்னுடைய சமூக ஊடகத்தில் பதிவிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.